இந்த பூண்டு ரொம்ப குட்டி குட்டியாக வாங்கிட்டு உரிக்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன். அதை வீடியோலேயும் ஷேர் பண்ணியிருந்தேன்னா ஒரு சிஸ்டர் வந்து ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தாங்க. பூண்டு அந்த மாதிரி நல்லா உளுத்தி விட்டுட்டு அதில் வந்து எண்ணெய் தடவிட்டு நல்லா வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக தோல் தனித்தனியாக வந்துடும்னு சொன்னாங்க. சரி, நாமளும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேனு ஒரு 12 மணிக்கு மேலே தான் ட்ரை பண்ணேன். ஆனால் இது காலையிலேயே நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அடித்த வெயிலுக்கு வந்து சூப்பராக பூண்டு வந்து காஞ்சிருக்கும், தோல் தனியாக பூண்டு தனியாக வந்திருக்கும். நான் இதை ரெடி பண்ணி வெயிலில் வைக்கும் போதே மணி 12 மணிக்கு மேலே. வெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சரியாக இல்லை. சரி, இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் நம்ம வெயிலில் வச்சு பார்த்துட்டு அது நல்லா வருதா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் என்கிட்ட மெசேஜ் பண்ணி இது ரொம்பவே ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல எனக்கு உறவுகள் வேணும்னு சொல்லிட்டு நானாக இறங்கி இறங்கி போய் பேசினா கூட யாருமே என்கிட்ட வந்து அட்டாச்சாக இருக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்பவே மன வேதனையாக இருக்குது. உறவுகள் வேணும்னு நினச்சிட்டு தான் நாம் போகிறோம், ஆனால் அவங்க நம்மளை வந்து ரொம்ப மன கஷ்டப்படுத்துகிறாங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு சில உறவுகள்லாம் அப்படி தான். நம்ம இறங்கி இறங்கி நம்ம என்ன தான் நமக்கு உறவுகள் வேணும்னு இழுத்து பிடிச்சி போனால் கூடமே அந்த இடத்துல நம்மளுடைய பாசமும் நம்மளுடைய அருமையும் யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கிற உறவுக்காரங்ககிட்டலாம் நம்ம இறங்கி போகணுங்கிற அவசியமே கிடையாது. நல்ல ஒரு உறவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எந்த இடத்துல நம்மளை மனசை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்க நல்ல உறவுகளே கிடையாது.